மதுரை திருப்ப மலையிலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாசுதா தர்காவிற்கு செல்லக்கூடியவர்களுக்கு ஆடு கோழி எடுத்து செல்வதற்கு தடை இருப்பதை சொன்னதை அடுத்து மதுரை மாநகர காவல்துறை ஆணையரை சந்தித்து விட்டு நேரடியாக அந்த மலையினுடைய அடிவாரத்துக்கு சென்று என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக அங்கே சென்றோம் அங்கே உணவு சமைத்த உணவை எடுத்து செல்வதற்கு எந்த தடையும் இல்லை ஆடு கோழி எடுத்து செல்வதற்கு தற்காலிகமாக ஒரு தடை இருக்கின்றது அதை விசாரித்து விட்டு அனுமதிப்போம் என்று சொன்னார்கள் நான் சென்னை மதுரை மாநகர காவல்துறை ஆணையாளர்களிடத்திலே ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை தொடருவதற்கு அனுமதியுங்கள் என்று கேட்டிருந்தேன் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறதா என்பதை நாங்கள் அஹ் அங்கே விசாரித்து விட்டு அந்த அனுமதியை கொடுப்போம் என்று சொன்னார்கள் நேற்றைய தினம் தாசில்தார் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் அங்கே போய் ஆய்வு செய்திருக்கின்றார்கள் அந்த மலையிலே எங்கு ஆடு அறுக்கப்பட்டது சமைக்கப்பட்டது கீழிருந்து ஆடு தூக்கி கொண்டு சென்றவர்களை எல்லாம் இருக்கின்றார்கள் அந்த மலை அடிவாரத்திலே ஆடுகளை கோழிக்கு கொண்டு போய் தூக்கி மேலே கொடுத்து விட்டு வருவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள் அந்த பதிலில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதையெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் ஆனால் நம்முடைய பாரதிய ஜனதா வலைதளங்கள் அதான் நேற்று நானும் பார்த்தேன் நேற்றுக்குள்ள எங்களுடைய வக்குவாரியத்தினுடைய ரெண்டு நாள் மாதாந்திர கூட்டம் நடந்தது அதுல இரவு வரை கூட்டத்தில் இருந்தனால பார்க்க முடியல அவரு சொல்லியிருந்தார் இந்த மாதிரி மத நல்லிணக்கத்துக்கு இருக்கக்கூடியவர் வந்து அவரை வந்து எம்பி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று நான் கேட்கின்றேன் அங்கே போய் ஆள்களை அழைத்து கொண்டு மலையில போய் பிரியாணி சாப்பிட்டார் என்று சொன்ன அண்ணாமலை பதவி உலகுவாரா அதை நிரூபிக்கவில்லை என்றால் நான் அங்கே போய் கூட்டத்தினரை அழைத்து கொண்டு மலையில் சென்று பிரியாணி சாப்பிட்டதா சொன்னால் நான் பதவி உழவது தயார் அவர் சொன்ன குற்றச்சாட்டை நிரூபிக்கணும்னு தமிழக பாரதிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இருந்து அண்ணாமலை பதவி விலகுவாரா அந்த இருந்து அவர் விலகுவாரா உண்மைக்கு புறமான தகவல்களை பொய்களை தொடர்ந்து தமிழகத்திலே சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர் அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் படிச்சுட்டு பொய் தான் பேசிக்கிட்டு இருக்காரு இப்ப லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்து இன்னும் கூடுதலா எப்படி எல்லாரும் நம்புற மாதிரி அந்த பொய்யை சொல்லணுங்கிறத ரொம்ப தேர்ச்சி பெற்று வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு ஒரு இப்படி ஒரு சென்சிட்டிவான மேட்டர்ல ஒரு குற்றச்சாட்டை சொல்றமே எம்பி மேலே போனாரா முதல்ல அதை நிரூபிப்பாரு அவர நீங்க பத்திரிகையாளர் இருந்தீங்க அங்க காவல்துறை இருக்கிறாங்க அவருடைய கட்சிக்காரர் பாரதிய ஜனதா கட்சிக்காரர் இருக்காங்க இந்து முன்னணியை சேர்ந்து இருக்காங்க மேலேயே போகல கீழே போய் மேலே போறவங்களுக்கு என்னென்ன இருக்கு அவங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு என்னென்ன சிரமம் இருந்து பார்க்க போறோம் அதையும் என்ன ராமநாதபுரத்து எம்பி அங்க எப்படி போனாரு எதுக்கு போறாரு மணப்பாறை சட்டப்பேரவை உறுப்பினர் அங்க எதுக்கு போறாருங்க மணப்பாறை சட்டப்பேரவை வக்குவாரிய உறுப்பினராக இருக்கிறார் நான் ராமநாதம் பாராளுமன்ற உறுப்பினர் வக்வாரியத்துடைய தலைவராக இருக்கின்ற பாஷா தர்காங்கிறது தர்காவுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு என்ன வசதிகள் குறைபாடு இருக்கு அவங்களுக்கு என்ன சிரமங்கள் இருக்கு என்ன கட்டுப்பாடு இருக்கு அதை அரசிட்ட சொல்லி அதெல்லாம் எப்படி அவங்களுக்கு கேட்டு பெறணுங்கிற பொறுப்பு எங்களுக்கு இருக்கு அதுக்காக போறோம் சார்பில் வந்து நிச்சயமா எங்களுடைய கட்சியா நாங்கள் வந்து நல்லிணக்கத்துக்காக ஒற்றுமைக்காக அதுக்காக தான் தொடர்ந்து கடந்த சுதந்திர இந்தியாவில் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கோம் எங்களுடைய வரலாறு இந்தியன் முஸ்லீம் வரலாறு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாறு வந்து நேற்று இதிலிருந்து முழுமையாக இந்த சம்பவத்தில் பாரதிய ஜனாக்களுடைய அத்தனை தலைவர்களும் தவறான தமிழில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேரும் ஒரு எம்பி போய் அப்படி செய்யலாமா மேலே போய் பிரியாணி சாப்பிடலாமா முதல்ல தர்காவுக்கு போகிறவங்க பிரியாணி சாப்பிட்றாங்களா சைவம் சாப்பிட்றாங்களா இவங்க ஏன் கேட்கறாங்க கோயிலுக்கு போகலவங்க தர்காவுக்கு போறாங்க கோயில் வளாகத்தில் போய் பிரியாணி சாப்பிடல கோயிலில் போய் சாப்பிடல கோயிலுக்கு போறவங்களும் கிடையாது இல்லை தர்காவுக்கு ஆண்டாண்டு காலமாக அங்கே வந்து ஆடு கோழி அறுத்து அங்கே சாப்பிட்டு இருக்கிறவங்க தர்ஹா போறவங்களுக்கு ஏற்கனவே அந்த சமையல் பண்ணி அறுத்து சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ கடை இருக்குதா சொன்னாங்க அதைத்தான் நம்ம பார்த்தோம் அப்ப காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா இப்போதைக்கு ஆடு கோழி கொண்டு போய் மேல அறுக்கிறதுக்கு தடை இருக்கு சமைத்த உணவுகளை கொண்டு போய் சாப்பிட தடை இல்லைன்னா அப்ப இங்கே மதுரை மாணவர்கள் காவல்துறைக்கு தடுக்க சொன்னாங்க அப்ப சமைத்த உணவு அங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டவங்க போட்டா பகிர்ந்துருந்தாங்க அந்த போட்டா நானும் பகிர்றேன் சமைத்த உணவு அங்க கொண்டு போய் சாப்பிட்றதுல எந்த தடையும் கிடையாது காவல்துறை தடுக்கல தவறான தவறுல சொல்ல வேணாம் அந்த சாப்பாடை கொண்டு போய் அங்கே சாப்பிட்டவங்க போட்டா பதிர்ந்துருக்கான்னு அதை நான் பகிர்றேன் இது காவல்துறை அனுமதிக்கக்கூடிய விஷயம் காவல்துறை ஆடு கூடி கொண்டு போகிறதுக்கு அனுமதிக்கல அனுமதி மீறி யாரும் அங்கே போய் அது போய் சாப்பிடல அசைவ உணவு கொண்டு போறது தடை கிடையாது சமைத்த உணவுகளை இன்னைக்கு ஏன்னா ஏற்கனவே அங்க கொண்டு போய் சமைக்கிறதுக்கும் தடை இல்லாம இருந்தது இவர்கள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தணும் பிரிவினை ஏற்படுத்தணும் ஒற்றுமையை குலைக்கணும் ஒரு மத நல்லிக்கிண்ணத்துக்கான ஒரு தர்காவா இருக்கு அங்கே வந்து மற்ற மதத்தினரும் போய் வழிபடுறாங்களே இது எப்படி கிடைக்கணுங்கிறதுக்காக புதுசா இப்போ வந்து ஒரு பிரச்சனையை கலப்புறாங்க இது அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மதுரையில் உள்ளவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை தவிர எந்த கட்சியுமே இதை வந்து சொல்லலை ஏன்னு கேட்டால் இவர்கள் அரசியல் பண்ணுறாங்க இவங்க மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவங்க எல்லாருக்கும் தெரியும் அவங்க சமூக நலனுக்கு எடுத்துக்காட காரணமாக திகழ்ந்து மலையில் வந்து உடனே இஸ்லாமிய கட்சிகள் வந்த பிறகுதான் இந்த பிரச்சனைகள்லாம் ஊழியர்கள் அதான் சார் அவர் உண்மை வெற்றி ராஜா அதுதான் சொன்னேன் அதாவது கைது செய்யணும்னு வந்து எம்எல்ஏ போய் ஆய்வு செய்துட்டு வர்றாரு நானும் போய் ஆய்வு செய்யறேன் அவங்க வந்து ஆய்வு செய்யறதே தவறு சொல்ல முடியும் ஒப்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கருதா பள்ளிவாசலுக்கு ஏதாவது பிரச்சனை வருகின்ற போது நாங்க அதை ஆய்வு செய்து தமிழக அரசுடைய கவனத்தை கொண்டு போய் செய்து அந்த பிரச்சனை தீர்க்கணும் அவர் உறுப்பினராக இருக்காரு நான் வாரியத்தினுடைய தலைவராக இருக்கேன் அந்த அடிப்படையில போறோம் பொய்யான தகவலை சொல்லக்கூடிய இப்ப சமூகத்துல பதற்றத்தை நிலவக்கூடிய அளவுல ஒரு கருத்தை சொல்லக்கூடிய இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அண்ணாமலை எக்ஸ்ராஜா போன்றவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் ஜனசல் விவகாரத்தில் வந்து திமுக அரசு என்ன பண்ணலாம் பாஜக அண்ணாமலை போய் டெல்லிக்கு விவசாயத்தை வச்சு போராடி தமிழர் அரசு அடிப்படையிலே தமிழக அரசினுடைய கோரிக்கைக்கு தான் அந்த திட்டத்தை வாபஸ் அடிப்படைந்து தமிழக அரசு தான் இந்த திட்டத்தை செயல்படுத்தப்பட மாட்டோம்னு சொல்லி சொன்னது இன்னைக்கு அவங்க அறிவிச்சிருந்தாலும் அந்த திட்டத்தை இங்க ரத்து செய்யக்கூடிய அந்த திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம்னு சொன்னது தமிழக அரசு